ஆ
நண்பர்களே, நம்ம என்ன நினைப்ப செய்வோம், வழக்கமாக என்ன செய்வோம், ஊரில் தான் அந்த பொட்டியை பிரிக்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருப்போம்.
ஊருக்கு போகிற பொட்டியை தான் பிரிக்கணும். ஆமாம்,
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, அங்கேருந்து வர பொட்டியை தான் ஆர்வமாக பிரிப்போம்.
அதே தான்.
முறுக்கு கொண்டு வந்திருக்கியா, அதிரசம் கொண்டு வந்திருக்கியா, ஊறுகாய் டப்பா கொண்டு வந்திருக்கியா, கருவேப்பிலை கொண்டு வந்திருக்கியாண்டு.
ம் ம் கருவேப்பிள்ளையும் டவுன் மிட்டாயிலையும் மாமா கொண்டு வரோம்.
ஓ, உன்னை என்ன சொன்ன?
சலீம் பாய் கொண்டு வர்றாரு மச்சான், அவர்கிட்டயும் சொல்லிட்டேன் மச்சான். ஏ அதுதான் ஏன் மேலே, இதுதான் என் மேலே.
எது மேலே? இதான் மேலையா?
ம்
ம்
பேர் எழுதி சருப்புங்க ஒரு இது பார்க்க வேணாமா? நீ
சாரி மச்சான். நண்பர்களே வாங்க பொட்டி பிரிக்கலாம்.
என்ன பண்ண போற? சென்டர் கிடையாது இந்த பொட்டி, டிஃப்ரெண்டியா? ஐயோ அதுக்கு என்ன அறுத்து எடுத்துற வச்சுக்கோ.
என்ன டிஃப்ரெண்ட்டு? என்ன செய்ய போற?
இந்த பைய அறுத்து விட்டீங்கன்னா திறந்துக்க போகுது.
ஆ
ம் ம் மூஞ்சில இருக்கிறாத
சரியா?
அதான் இந்த மாட்டு மூலங்காரங்கிட்ட கொடுத்தீங்கன்னா இது மாதிரி தான் நடக்கும்.
சாரியா,
போட்டா மத்தியா சொல்லிட்டுல.
வீடு கேப்பில் அடிப்பார் அவரு.
ம்
இங்கே இருக்கிற ஆளுங்கெல்லாம் வந்தவொடனே வந்து எதுவும் இப்போ மொதல் நாள் நான் கம்முன்னு இருக்கிறேன்.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும், மேட்ரு தெரியலண்டா தம்பி, வச்சுக்கோ.
நூறு பாய் வருவார் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சொல்லுவார்.
ம்
ஆனால் அவர் சொன்னார், நான் நினச்சேன் என்ன பாய் இப்படி பேசுகிறாங்க அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
யோ, எடுத்தோடனே சட்டியை காமிக்கிற?
சாரி மச்சான், ஜாமான் உடையாம இருக்கிறதுக்காண்டி எடுத்து மச்சான்.
சாரியா?
அவசரப்பட்டு ஜெட்டியெல்லாம் காட்டிடாரா. ம்
அதான் சரி. இதுதான் எங்கள் ஊர் ஃபேமஸ் தம் ரொட்டு.
ராயல் தம்ரோடு.
இது உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது, எங்கள் ஊரில் மட்டும் தான் கிடைக்கும்.
ம்
பெருமைக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே கிடைக்காது, எந்த ஊர்லேயுமே இருக்காது. இதோட டேஸ்ட்டு, இதோட தரம் வந்து எந்த ஊர்லேயும் இருக்காது.
என் நண்பர்களுக்காண்டி
அடித்து சொல்லுவேன், எந்த ஊருக்காரங்க கொண்டாலும் அதில் கமெண்ட் பண்ணுங்க யூடியூப்பில், கவலை கிடையாது. இதே மாதிரி வாங்கி காட்டுங்க.
டேஸ்ட்டு நெய் மணக்குது மச்சான் அப்படியே அந்த அளவுக்கு.
ஆமாம். ஆ
பெல்ட்டு என் நண்பர்களுக்காண்டி பதினேழாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணி ஒரிஜினல் ஆம்பூர் பெல்ட்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன். எத்தனை பெல்ட்டு?
பெல்ட்டை மட்டுமே பதினாலாயிரம்
பதினேழாயிரம் ரூபாய்.
இந்தா பிடிக்க,
என்னையா இது? நண்பா ஓ நண்பா
இதெல்லாம் என்னது உள்ளாடைகள்?
உள்ள
எது வருதோ இல்லையோ உள்ளாட வந்துடும்.
ம் இங்கே வரு ஒரிஜினல் குரக்கடலை. இங்கே வாங்கினா எண்பது நூறு ரியாலு குரக்கடலை.
குறுக்க. ஆ
இங்கே வேறு ஒரிஜினல் பீஸு, ஒரிஜினல் பர்சுரா, தோல் பர்சுரா.
அது சரி. ஆ
எப்போ எங்கே மச்சான் வாங்கின தம்ருட்டு?
தம்ரோட ராயலில் தான் வாங்குவேன், வேறு எங்கேயும் வாங்க மாட்டேன் மச்சான்.
சரி சரி.
ராயல் தான் நமக்கு பிடிச்சது. இது எல்லாம் பர்ஸு தான்.
இல்லை இல்லை, ஒருவேளை எனக்கு எனக்கு வாங்கியிருக்கியா இல்லை அப்படி?
இது ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கேன்.
மைசூர் சாண்டல் சோப்பு
அதான் போட்டு எங்கள் வீட்டில் நான் சின்ன பிள்ளைலேருந்து குளிப்பேன்.
மச்சான்.
அது சரி.
முறுக்கியா இருக்கு,
இது எந்த முறுக்கு?
இங்கே கல்கண்டெல்லாம் இருக்கு.
இது நம்ம ஹலீல் ஒரு கீசை ஒன்று எடு.
ம் அது அள்ளி அள்ளி அள்ளி
அப்படியே அங்கே ஒதுக்கு ஹலீல் ஜாமான்ட்டு. ம் அந்த கடல மிட்டாயெல்லாம் நம்மளுக்கு எடுத்துரு.
இது கடல மிட்டாய்.
இரு இரு, அதுக்கு ஒன்று இருக்குது. அது ஒரு ஆள்ரை ஜேஜேன்னு போட்டிருக்கோம்.
ஆ, அது ஒரு ஆள்ரை.
இங்கே வை. ம்
இந்த சின்ன பாக்கெட் கடல மிட்டாய்.
அதெல்லாம் நமக்கு பிரித்து ஒன்று ஒன்றுக்கு நம்ம ஆளுங்களுக்கு கொடுக்கும்போது போகிறதுக்கு வை.
சரி, ஓகே, ரைட்டு.
அதில் ஒரு கடல மிட்டாய் கிடக்குது, அதையும் வை.
சரி மச்சான், சரி மச்சான். வேற
ம் இதெல்லாம் கொடுத்துரு. ம் அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது.
என்ன ஒரே உள்ளாடை வாங்கியிருக்க? சரி, இது பாரு, இது சி யார் யா ஜெயஜெண்டா?
ஜேஜே எங்கள் ஊர் பை.
ஆ இது யார் செருப்பு யாருக்கு?
ம் உனக்கு தான் செருப்பாலே அடிக்கிறதுக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். சாரியா.
என்ன பேர் போட்டிருக்கு?
ஈசுப்பு.
அத்தி கடை. அது மெயினா சொல்லு.
ம்
இந்தா உள்ளாட இப்படி.
எனக்கு ஓட்டை தாங்க போடுவேன் சின்ன பிள்ளைலேருந்து.
இது யாருக்கு?
என்னது?
ஓ இதா ஒரிஜினலாக வாங்கியிருக்க போல இருக்கு, மாற்றிக்கோமா.
ம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்த பெல்ட்டு.
இது எனக்கு மச்சான் கொஞ்சம் ஹை ரேஞ்சில் வாங்கினேன்.
சரி,
எனக்கு கொஞ்சம் இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மோட்டாவாக இருக்கும்.
இப்போ நாங்கள்லாம் லோக்கலு, நீ மட்டும் ஹை ரேஞ்சு. இது என்ன?
எனக்கு துணி காய போடுறதுக்கு துணி காற்றுல விழுகுதுன்னு வாங்கியிருக்கேன்.
போய் தொலை போ. இதை பாருங்க, இது என்ன மச்சான்?
ம் உனக்கு.
வெள்ளை கட்டி வெல்லம், புரியுதா?
ம்
அத்தை கடைக்காரனுக்கு. இது என்ன மச்சான்?
ஏ அது என்ன மச்சான் எண்ணெய் மாதிரி இருக்கு. இது என்னது ஒண்ணுதா?
ஏன் இது கிடையாதா?
ம் என்ன மைத்துக்கு என்ன இது பொருள்லாம் ஏன் இதில் வைக்கிற?
ஏன் இதா? யோ என்ன இறங்கலாம் மச்சான், இதுவும் அத்தி கடை தான்.
தூக்கி விட்டு எறிஞ்சிருவேன் நான். நீ பார்த்தனால இப்போ அது உனக்கு கிடச்சிச்சு. எண்ணெயெல்லாம் என் சட்டை புது சட்டை இருக்கியா? ஒவ்வொரு சட்டையும் இந்த பாப்பா என்ன ஒரு சொட்டு இருந்தாலும் அந்த சட்டையை நீ எடுத்துட்டு காசு தர.
ஆ சரி, நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் விடு. இது கறிவடம்.
ம் கையிலாம் என்கிட்ட கூட என் ஜாமான் இங்கே வை.
இல்லை அது என்ன பட்டுருச்சு திட்டுவேன், அதுக்கு தான் மறைச்சேன்.
போச்சுடா காசு.
இது என்ன மச்சான்?
மல்லியில் எனக்கு.
யோ என்னய்யா எதை எடுத்தாலும் அழியலைங்கிற.
ம் ம் அப்படி வை, அந்த இதில் வை.
ஆ இந்த அப்படி. ம்
அதில் உள்ள கல்லமுட்டை அப்படியே எடுத்துரு.
ஆ இது என்ன?
ம் தம்ரோட வை.
ம் இந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு வர சொல்லலான்ட்டு இருந்தேன், நீ அவசரப்பட்டு வந்துட்ட.
ம் இப்போ ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட இந்த ஸ்வீட்டு இந்த சம்மந்தமாகவே கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் எனக்கு லாஸு.
ம் ம் ஆ
எல்லா காசையும் டிவைட் பண்ணி இப்போ வாங்கணும், உங்களுக்குலாம் கொடுக்கணும் பெல்ட்டுக்கு எல்லாத்துக்கும்.
எனக்கு பெல்ட்டே வேணாம், நீ வச்சிக்க, இல்லை அவன்கிட்ட கொடு. வீடியோ பிடிக்கிறான் பாரு ஒருத்தவன், அவன்கிட்ட கொடு.
நீ கேட்டி எனக்கு அலைஞ்சி இலஞ்சி கஷ்டப்பட்டு மிளகாத்த மோர் முத்தா கேட்டு
நான் எப்போ கேட்டேன்? நான் கேட்டது கறி வடம், அதை வாங்கிட்டு வந்தியா நீ?
அதுவும் தான் வாங்கிருக்கேன்.
ரெண்டா ரெண்டு வாங்கிட்டு வந்துக்கிற.
ஐயோ போதுங்க, வீணா போயிட்டானுங்க.
ஆ ம் இது யாரு?
என்னது வை?
இதா
ஆ
இந்தாங்க சட்டை.
சட்டை அவ்வளோதான் மச்சான், அதெல்லாம் உள்ளே போடு.
ம் ஆ ஆ
இது அப்படியே பாக்ஸில் ஏற்றிடுவோம். துணி இந்த கையில் எல்லாம் போடு.
ம்
ம் செருப்பு பெல்ட்டு இது.
போடு போடு. உன் ஜாமானை தானே, உன் ஜாமானை அப்படியே வை. ம் இதான் ஏன் வாங்கிட்டு வர சொல்லலான்ட்டு இருந்தேன்யா.
ம் ம் இப்போ ஒன்றும் இல்லை, பாதி காசு நீ கொடுத்துரு.
பத்து இந்த பத்து டப்பா வாங்கி, பத்து டப்பா எடுத்துக்கவா?
ம் எல்லாத்தையும் எடுத்துக்க, ஆளுக்கு ஒன்று நான் உன் பேரை சொல்லி கொடுத்துறேன்.
பத்து டப்பா. ஆ ஏன் பரிசில் கொடுங்க?
ம்
நான் அரபி விட்டு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வர சொல்லலான்ட்டு இருந்தேன்.
இப்போ என்ன மாமா வரது வாங்கிட்டு வர சொல்கிறேன். ம் மச்சான் ஆ அந்த பொட்டி இங்கே வை மச்சான்.
சரி. ஆ ம் ம் அடுத்த பொட்டி, அடுத்த பொட்டி எடுத்துற சொல்லு, டயர்டாக இருக்கு.
அடுத்த பொட்டியே பெரிய மச்சான். பே கொஞ்சம் பவுஸ் பண்ணிட்டு போயிட்டு வாடா.
நண்பர்களே, பொட்டி பார்ட் டூ, ரெண்டாவது பொட்டியை திறக்கிறோம், வாங்க பார்ப்போம் அடுத்தது.
ம் மச்சான் இதில் நமக்கு அதிகமாக இருக்காது, அன்சாரி கடைக்கு தான் இருக்கும்.
ஆ ஆ அப்புறம் என்ன பிரிக்கவா என்ன?
பிரி பிரி ஜாமா இருக்கு மச்சான், நல்ல ஜாமா.
ஆ ஜாமான் இருக்கு.
ம்
ஆ அவங்க ஜாமான் தான் எல்லாரும் நினச்சேன், அதான் கேட்டேன்.
இல்லை இல்லை பிரி.
அதில் அப்படியே மேலாக இருக்கும்.
ஆ சரி,
பாக்கியெல்லாம் அன்சாரி பேர் முக்கியம்.
இந்தா அடுத்த நாள் ஊருக்கு போகிறப்ப தேவைப்படும்.
தூக்கி விட்டேரு. ஊருக்கு திருப்பி எப்போ போகிறோமோ யாருக்கு தெரியும்.
சில பேருக்கு வயசாகுது, எங்கேயோ போனா.
என்னெல்லாம் வச்சு பொட்டியை பிரித்து.
ஏன் பை, சில பேருக்கு வயசாகுது பை, எங்கேயோ போனாலும் போயிடுவாங்க, சொல்ல முடியாது.
ம்
யாரை சொல்கிறான்னு தெரியுதா? ம்
அல்லாவுடைய வழி தானே அது.
ம் அப்படியே இருக்கும். போட்டு பிரிச்சு விடு மச்சான்.
பிரிச்சிடா மச்சான்.
என்ன மச்சான் என்ன கேட்குற? உன் பொட்டி மச்சான்.
ஏன் புட்டியா?
ம் அந்த சைடு பிரி பைத்தாளி, அந்த சைடு பிரி.
அப்போ நீ கிளம்பு. ஆ
ஏதாவது you channel ரன்னிங்கில் இருக்குன்னு பார்க்குறேன். பிரிச்சு விடு, பிரிச்சு விடு
வித்தியாசமாக புட்டி வெட்டியிருக்க.
மச்சான். இந்த பொட்டி ஒட்டியுமே நாலு கிலோ மச்சான்.
ஆ
ஹோண்டாய் கம்பெனி பொட்டி சென்னை.
ஏன் இந்த புட்டியை கொண்டு வந்த?
சரி வெயிட்டு நாலு கிலோ இதில் ஏறி போச்சு, ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
ஆ ஆ
பணம் கட்டணும்னா கட்டணும்டா. அவ காலில் உழுவாத குறையா அழுது மன்றாடி.
கொண்டு வந்துட்டேன்.
ஆஹா, தலைக்கீழ பிரிச்சுட்டேன் மச்சான். நம்ம
தலைக்கு
அடுத்த சைடு இருக்கு மச்சான்.
சரி பரவாயில்ல விடு.
நூற்றி முப்பது ரூபா மச்சான். இடம் வச்சு கொடுக்குறான் மச்சான் சென்னையில். ம்
இது யாருக்கு?
எல்லாம் அன்சாரிடா இது.
இதுதான் நம்ம சாராயிரம் ஊப்பியா இருக்குல்ல அவங்களுக்கு.
கடைக்கா
ஆமாம்
ம் கடைக்குள்ள பொருள். இதை எடு. நீ தலைக்கீழ பிரிச்சுவிட்ட.
பரவாயில்ல பரவாயில்ல விடு. இந்தா
ம் இதை வச்சு அப்புறம் கரெக்டாக போடு. எல்லாத்தையும் வெளில எடு. நம்ம ஜாமான் வந்து எடு.
போடு போடு.
ம் ம்
சிக்கன் மசாலா.
பாய்? நம்ம எனக்கு ஒரு நான் ரெண்டு மூணு பீஸ் கொடுங்க பாய்.
யோ கடைக்கு.
ம் அவங்க பொருள்ரா.
ம் ஹார்லிக்ஸு.
ம்
இப்போ என்ன இது இப்படியே இருக்கட்டும் விடு. இப்போ
இல்லை மச்சான், எல்லாத்தையும் எடுத்தா தான் மேலே இருக்கு அந்த சைடு கமர் கட்டை அவங்க வியாபாரத்துக்கு.
இது அவங்களுக்கு தானா? கமர் கட்டு வியாபாரத்துக்கா?
ம்
சரி இப்போ தலைக்கீழ பிரிச்சுட்டேனா?
இல்லை. ம் பிரிக்கிற நீ கரெக்டாக பிரிச்சியா?
ம் ம்
இந்த சலாமால ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனேன், பூஸ்ட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு.
ம்
அங்கே அப்படியே தொங்கி இருந்தது. அதுக்கு முன்னாடியே நிறைய டைம் போயிருக்கேன். ஹார்லிக்ஸு பூஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சலாமால நல்லா அருமையாக போட்டு தராங்க.
ம் அன்சாரி கடைக்கு வியாபாரத்துக்காண்டி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது.
ஆ
ஊரில் பூஸ்ட் குடிக்கிற மாதிரி ஹார்லிக்ஸ் குடிக்கிற மாதிரி நம்ம அன்சாரி கடையில் ஒண்டி தான் எல்லா பொருளும் கிடைக்கும்.
ஆ
வையே கமர் கட்டை அவரோட வியாபாரத்துக்கு மாற்றிடாத மச்சான்.
சரி சரி மாத்தல. ஆ எனக்கு தெரியாதியா?
ம் நீ என்ன மைக்கு? சரி சரியா தலைக்கீழ
அப்படியா? இது யாருக்கு?
பைய பொண்ணுக்கு தான் எடுத்துக்க. எல்லாம் எண்ணெய், எல்லா மயத்துலையும் எண்ணெயை ஊற்றி வச்சிருக்கையா.
பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, என்ன அதுவே ஒரு அஞ்சு கிலோ வந்திருக்கும் போல இது பை.
ஆமா, நான் எடுத்துட்டு வருவேன்டா. பத்து கிலோடா, அஞ்சு கிலோ எடுத்துட்டு வரல. என் மச்சானுக்காண்டி என் ஜாமான அடையார் ஆனந்தபுரம் ஸ்வீட்டு.
சரி, உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு வரும்போது?
இது என்ன சர்பு?
வேணா
என்னது ஊறுகா வைய.
ஓய்தா கரெக்டாக தெரியுமா?
ம் ம் என்னது என்னது என்னது
இங்கே வை. இது
என் ஊறுகா நம்மளுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். நம்ம தான் சாப்பிடவே இல்லைன்ட்டீங்களே.
சரி அது வை வை.
ஆளு கொஞ்சம் கொஞ்சம் டப்பியில் அள்ளிட்டு போயிருங்க.
இது இது என்ன என்ன இது?
உடம்பு செக் பண்ண மச்சான், அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
போ கருவா திங்காதையா திங்காதையான்ற.
இங்கே கேட்டேன் இரநூறு ரியாலா, அங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்கிட்டு வந்துட்டேன் மச்சான்.
இது என்ன சார்
என்னது?
பெல்ட்டு ஒரு என்னமோ இருக்கு.
ஆ வச்சிரு.
யாருக்கு?
க மாமாக்கு.
மாமாக்கே.
ம்
ஆ புரியுது. ஆ ஆ ம்
ஒன்றுதா எடுத்துக்கிட்டே இரு. ஒன்றுது எனக்கு தெரியும். ம் ஒன்றுதான். ம் எழுது. பத்து கிலோடா. எவ்வளோ பணம் கட்டி தெரியுமா இந்த பத்து கிலோக்கு? என் ஜாமானை விட்டு எரிஞ்சிரு ஜேஜே.
இது என்ன ஜே ஜே?
ஆ
ஆ ஆ இதுதான்
ஒன்றுதான் இருக்குமே. என்னது அது? குழ குழப்பா இருக்க, என்னது?
ஜட்டியா?
சரியா இதில் போடு, கமர் கட்டு எல்லாத்தையும் போடு, இதில் போடு ஃபுல்லாக பேக்கிங்.
போடுறேன்.
மச்சான் இந்த ரெண்டு பொட்டி ஒண்டியும் நாலு கிலோ நூற்றி முப்பது ரூபா வாங்கிட்டான்டா சென்னையில். இதுக்கு
ம்
ஆ ஆ.
நூற்றி முப்பது ரூபா பணம் கொடுத்தாங்கடா இந்த பொட்டியை.
இங்கே தான் வந்த பேக் பண்ணீங்க?
ம்
எப்படி அது எவ்வளோ எப்படி எடுத்துன்னு வந்தீங்க வீட்டிலேருந்து எல்லா பொருளும்?
அங்கேயும் சுற்றிட்டேன்.
ஆ.
டவுட் எனக்கு, இது பதினஞ்சு கிலோ என்னது இருபத்தெட்டு கிலோவா இருந்துச்சு. அதனால பிடிப்பான் அப்படின்ட்டு ரெண்டு இதுவும் சரிசமமாக சுற்றிடுவோம். நல்ல வேளை மச்சான் சுற்றிட்டு வந்தேன். அங்கே ஒருத்தனை பிரித்து பிரித்து விட்டாங்க கூட.
ஆ ஆ ஆ சரி சரி.
ம் அடி கொடு கரெக்டா. ம் இந்தா போடு போடு. எந்த ஜாமானும் மிஸ் ஆகிறதா? அப்படி மிஸ் ஆகிற ஜாமானா?
இல்லை இல்லை மிஸ் ஆகலை, மிஸ் ஆகாதியா.
ம்
போடி கமர் கட்டு.
ம் இந்த ஒரு ஒன்று இருக்கு பாரு கமர்கட்டு. ஆலிக்ஸ் ஒன்று கிடக்கு பாரு, தூக்கி உள்ள போடு.
பாய் நீங்கள் எப்படின்னு தெரிஞ்சீங்கன்னா நான் ஒரு அஞ்சு கிலோவுக்கு ஒரு ஜாமானா சொல்லியிருப்பேனே பாய்.
நீ தம்பி என் ஜாமானை விட்டு எறிஞ்சிட்டு என் மச்சான் எடுத்துட்டு வந்தா உனக்கு எடுத்துட்டு வர மாட்டேன்டா. எனக்கு ரெண்டாயிரம் ரியால் பணம் கொடுத்துருக்கடா நீ. இந்த நாய் என்ன கொடுத்துச்சிங்கிற?
சாரியா,
ஒரு ரூபா டீ வாங்கி கொடுத்துக்கிறா. இப்போ நீ ரெண்டாயிரம் ரூபா ஊருக்கு ஆச்சுக்க,
ஆ.
ஒரு ரூபா டீயா?
ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்கடா.
பதினெட்டு ரூபா ஐம்பது காசு செலவாயிடுச்சு. மூடிட்டு இருக்கிறியா?
ஏ நீ எங்க அவரு எங்க போடுறா சுக சூரியவம்சம் மியூசிக் இதுல.
இல்லை பாய், எனக்கு இவ்வளோ இவ்வளோதான் நீங்கள் சரி விடு.
ம் நான் இப்போ உனக்கு காசு தரேன். பதினாறாம் தேதி உனக்கு எத்தனை கிலோ ஜாமான் வேணும்? பதினாறாம் தேதி நம்மளுக்கு ஜாமான் வருது
ஆ.
மச்சான். இதை நவுத்தி வெளியே தள்ளு, ஏன் ஜாமானை உள்ளே போடு.
ம் ம்
பெல்ட்டை ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்து பரிசு எல்லாத்தையும் பிரிச்சுங்க, ஸ்வீட்டை பிரிச்சுங்க, எல்லாத்தையும் ஆளுக்கு ஒன்று ஒன்று.
சரி.
இருந்தா தம்பிக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, சரியா?
ம் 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 இது எவ்வளோ கால் கிலோவா?
முடி இப்போதைக்கு கல்ல மிட்டாய் ஒன்று எடுத்துக்க, மிச்சர் ஒன்று தரேன் எல்லாத்தையும்.
அது எவ்வளோண்ண ஒரு டப்பா எவ்வளவு?
ஆமாம் மச்சான், இது கால் கிலோ மொத்தம் ஐநூறுரூவா மச்சான் இந்த கடையில். மற்ற கடையில் நானூற்றி எண்பது ரூபா தான், இவங்கள்ட்ட ஐநூறுரூவா.
பத்து டப்பாவா?
ம் பன்னெண்டு டப்பா வாங்கியிருக்கேன்.
பத்து டப்பாவா? ஐநூறுரூவாய்க்கு எப்படி வாங்கினேன்? ஆயிரம் ரூபாய்க்கு எப்படி?
ம் ஒரு கிலோ ஐநூறுரூவாண்ணே.
கிலோ ஐநூறுரூவா.
ம்
கிலோ ஐநூறுரூவாண்டா இது எத்தனை? இரநூத்தம்பது கிராம் கால் கிலோவா?
ம்
என்ன சொல்ற?
ஆமாம்,
நூறு பாய் பார்த்துக்கோங்க எவ்வளோ பேச்சு பேசினாங்க எங்கள் அண்ணன்.
நூறு ரூபாய்க்கு போடுறது இருக்கட்டும், நூறு ரூபாய்க்கு இது வந்து நூறு ரூபாய்க்கு தான், அதையும் சொல்லிருங்க.
பரவாயில்ல, நூறு ரூபாய்க்கு அது மட்டும் தானே. மற்ற ஜாமான் பாருங்க எவ்வளோ தரும்.
எனக்கு தெரியாது.
பத்து கிலோவுக்கு இருக்கும் இது.
நூறா படம் நூறா படம் கேட்டால் ஜாமான்லாம் இல்லைன்ட்டாங்க. ஆனால் செருப்பு வந்திருக்கு.
பத்து கிலோ.
சரி ரைட்டு.
பத்து கிலோ இது பொருள்.
இது எனக்கு.
ம்
சர்பானனை பத்தி எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருந்தாங்க இங்க. ஆனா அவரு மூலியமாவே எவ்வளவு இது வந்திருக்கு பாருங்க இங்க. எங்க அண்ணனுடைய மனசை பாத்தீங்களா?
நீ ஏன்டா ஜாமான் இல்லைண்டா? சென்னையில நான் இருந்தேன் தரமணியில.
ஆ
நீ ஏன் இந்த ஜாமான் தரல?
இல்ல பை, கஷ்டத்தை கொடுக்க தேவையில்ல தான் நான் விட்டுட்டேன் பை உங்களுக்கு.
இப்பவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உலக மகா நடிப்புடா சாமி.
உனக்கு என்ன ஜாமான் வேணுமோ சொல்லு, சென்னைக்கு கொண்டு வந்து வாங்கி.
தரமணில எங்க நண்பர் ஒருத்தர் இருக்காரு பை, விஜின்னு சொல்லிட்டு.
பதினாறாம் தேதி இங்க ஜாமான் வருது. மாட்டுக்கறி அஞ்சு கிலோ பரட்டி வருது நமக்கு.
ஆ ஆ.
டவுன் பண்டாயில கருவேப்பிள்ள, வேற என்னமா இன்னொன்னு என்னமா கேட்டியா?
வேற என்ன கேட்ட?
சொல்றோம் அடுத்த வீடியோல. ஓகே, இந்த பாக்ஸ் வீடியோன்னு பாக்குறோம், முடிஞ்சுச்சு. ஓகே.